பாஜக ஸ்லிப்பரா டிஎம்கே ஸ்லிப்பரா? 500 crores. 3 4 7 4 3 7 5 2 7 2 5 7 6 1 7 1 6 7. திமுக திமுக தான். நீ பார்த்து 15 தொகுதி தரேன், 20 தொகுதி தரேன்லாம் அப்போ, இப்ப நீ அடிமை. வா கண்ணா வா, வெளியே வா. நீ நடிச்சிருக்கிற ஜனநாயகம் படம் மட்டும் நடிச்சா போறாது கண்ணா. தமிழ்நாட்டில் அரசியல் களம் பரபரப்பா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மோடியினுடைய பார்ட்னர் தேர்தல் கமிஷனர், தேர்தல் களம். மோடியினுடைய பார்ட்னர் தேர்தல் களம். அந்த பார்ட்னர் நிர்ணயிக்கிற களம் தான் ஆட்சி அமைப்பின் கனவு காட்டுறார் மோடி தேர்தல் கமிஷன். ஏய், தமிழ்நாட்டில் உங்க புலவைகள்லாம் வேவாது. அதை நான் பல முறை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்க களம் ஒழுங்கா, உங்க களம் ஒன்றும் கனவு கூட தமிழ்நாட்டில் காண முடியாது. 6 1 7 5 2 7 4 3 7 7 7 தான். அதுல எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. 3 4 7 4 3 7 5 2 7 2 5 7 6 1 7 1 6 7. திமுக திமுக தான். எடப்பாடி கனவெல்லாம் சுக்கு நூறா போயிடும். முதல்வர் ஆயிட்டாரு, கனவுல மிதந்துட்டு இருக்காரு. அமைச்சர் போர்ட்போலியோ எல்லாம் போட்டுக்கின்னு மூட்டை கட்டிக்கின்னு உட்காந்துக்கிறாங்க. ஏடிஎம் கையில் சீட்டு வாங்க. அவன் சரிபாதி பீகார் மாதிரி கேட்கலாம். 234 தொகுதியில 117 தொகுதி எனக்கு வேணும், மினிமம் 100 தொகுதி எனக்கு வேணும் பிஜேபி. நீ பார்த்து 15 தொகுதி தரேன், 20 தொகுதி தரேன்லாம் அப்போ, இப்ப நீ அடிமை. செல்லரிச்சு போன ரெட்டலை கிழிஞ்சு போயிடும். ஏழை தேர்தல் கமிஷன்ல ரெட்டலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதான் தேர்தல் கமிஷன் கிட்ட இருக்கு. நீ பொதுச் செயலாளரா பொதுச் செயலாளர் தகுதி அற்றவரான்ற நிர்ணயம் பண்றதும் தேர்தல் கமிஷன் கிட்ட இருக்குது. நீ இங்க கழட்டி விட்டா அங்க உன் சின்னத்தை கழட்டி விட்டுருவான். நீ கையெழுத்தே போட முடியாது. 100% அதுல மாற்றம் கிடையாது. பிஜேபி அவன் தனி ரூட் எடுத்துன்னு போயிட்டு இருக்கான். பார்ட்னர் தேர்தல் கமிஷனர் இருக்கிற வரைக்கும் எடப்பாடிலாம் ஒன்றும் வேஸ்ட்டு. எடப்பாடி பாடி தான். அபார விஜயகாந்த்ல பிரேமலதா பேட்டி கொடுக்குறாங்க பாரு. அரசியல் களத்துக்கே வரலையாங்க. அது கார்பரேட் ஆபீஸ்ல உட்காந்துங்கன்னு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. கட்சி ஆபீஸ தேர்தல் களம்னா வரணும். ஊர் ஊரா போய் நீங்க எல்லாம் மீட்டிங் போடுறாங்கல்ல, எல்லா கட்சிக்காரங்களும் போறாங்க, ஒவ்வொரு ஊரா மீட்டிங் போடுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வாயா வெளிய முழுக்க நினைச்ச பிறகு உனக்கு எதுக்கு முக்காடு? ஏன் முக்காடு உனக்கு? உன்னை வந்து மாநாடுக்கு பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க. ஒரே இடத்துல கூட ஒரே இடத்துல மக்கள் சந்திப்புன்றதுக்கு தான் தரமாட்டேங்கிறாங்க. நீ வாரத்துல 7 நாள் 7 மாவட்டத்துக்கு போ, 7 தொகுதிக்கு போ, தொகுதி வாரியா கூட்டத்தை போடு. வாக்கண்ணா வா, வெளியே வா. நீ நடிச்சிருக்கிற ஜனநாயகம் படம் மட்டும் நடிச்சா போறாதுக்கண்ணா. போலீஸ் ஆபீசர் வேகத்துல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி ஜனநாயக கடமைகளை ஆற்றுவன் வர, அதே மாதிரி வா கண்ணா, வெளியே வா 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 வா. சென்னை மாநகரத்தில் இருக்கிற தொகுதிக்கு தொகுதி வாரியா கூட்டத்தை போடு, மாவட்ட வாரியா கூட்டத்தை போடு. அப்ப வெளியே வந்த பிறகு தானே கூட்டணியை பத்தி பேச முடியும். நான் இந்த கூட்டணிக்கு போறேன், அந்த கூட்டணிக்கு போறேன். எல்லாம் கடைசியா நடிகராட்சி நீ வியாபாரி மாதிரி ஒரு 500 கோடி வாங்கினேன். ஸ்லிப்பர் பிஜேபிக்கா அல்லது டிஎம்கேக்கா? ஸ்லிப்பர் பாஜகவுக்கு ஸ்லிப்பரா, டிஎம்கே ஸ்லிப்பரா? 500 crores நிர்ணயம் பண்ணிருந்தா தகவல். அவன் 5000 கோடி கூட தருவான் பிஜேபி. என் கூட்டணிக்கு வந்துட்டா போனாலும் போயிடுவேன். பார்ப்போம் அவருடைய நாற்றம் கப்பு எவ்வளவு தொலைவுக்கு நாற்று அடிக்க போகுதுன்றதை பார்ப்போம். நிலவுக்க திருமாவளவன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, வைகோ ஸ்ட்ராங்கா இருக்காரு, டிஎம்கே கூட்டணி பூரா ஸ்ட்ராங்கா இருக்கு. தேர்தல் களத்துல பம்பரமா வேலை செய்யறாங்க. ஒரு வாக்காளர் கூட நீ யாருக்காக ஓட்டு போடு, ஆனா வாக்காளர் மிஸ் ஆகக்கூடாது. அந்த இடத்துல திமுக கூட்டணி வேலை செய்யுது. எடப்பாடி அணி என்ன வேலை செய்யுதோ என்ன ஏதுன்றதுலாம் தெரியல. அதுக்கு மேல வேற அங்கங்க மருத்துவமனை கட்டின ஊழல் ஒரு பக்கம், கொடநாடு ஊழல் ஒரு பக்கம். இந்த போர் WS இன்சுலேட்டர்ஸை வாங்கிட்டாரு அவங்க பினாமி பேர்ல. அது என்னைக்கு செல்லாதுன்னு வரப்போதோ, வழக்கு போட போறாங்களோ. உனக்கு டிசம்பருக்குள்ள உனக்கு ஒரு மிகப்பெரிய செக்கு தமிழ்நாடு கவர்மெண்டாலேயும் இருக்குது, அமித்ஷா காலையும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத ரொம்ப ரொம்ப விரைவில் பார்க்க தான் போறீங்க. பார்ப்போம் என்ன நடக்குது.